நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. Edappadi அவர்களுடைய முட்டாள்தனமான முடிவினால் பார்லிமெண்ட்ல மோடி அவர்களுக்கு தலைகுனிவு. ராகுல் காந்தி அவர்கள் பார்லிமெண்ட்ல அப்படி என்ன பேசினாரு? ஆ ராசா சொன்ன திராவிட சித்தாந்தம் என்ன? அதனால் தமிழகத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மாற்றம் என்ன? ஆ ராசா அவர்கள் பெருமைப்படுகின்ற அளவுக்கு தமிழகத்தில் ஆட்சியானது சிறப்பா இருக்கிறதா? திராவிட கொள்கையை விட மற்ற எந்த கொள்கையும் சிறப்பானது கிடையாதா? தமிழகத்துல பாஜக வெற்றி பெறவில்லை என்ற ஒரே காரணத்தினால பாஜக தமிழகத்துல இல்லையா? மோடி அவர்கள் எட்டு முறை தமிழகத்துக்கு வந்த பிறகும் தமிழக மக்கள் பாஜகவை புறக்கணித்து விட்டார்கள் என்று சொல்வது உண்மையா? எல்லாவற்றையும் இந்த வீடியோல விரிவா பார்த்துடலாமா? அதுக்கு முன்பாக வழக்கமா உங்ககிட்ட கேட்கறதா இந்த விவசாயி எப்போதும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க அப்படின்ட்டு. யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்க எல்லாருக்கும் தெரியும், அண்ணாமலை அவர்களை காரணம் காட்டி அண்ணாமலை அவர்கள் அண்ணாவையும் ஜெயலலிதா அவர்களையும் புரட்சி தலைவர் அவர்களையும் தப்பா பேசிட்டாரு, இனி அவங்க கூட ஒட்டும் இல்லை உறவும் இல்லை, அண்ணாமலை இருக்கிற வரைக்கும் பாஜக கூட்டணியும் கிடையாது அப்படின்னு நாடாளுமன்ற தேர்தலுடைய நெருக்கத்துல பாஜக கூட்டணி வேண்டாம் என்று எடுத்த முட்டாள்தனமான முடிவின் காரணமாக இன்னைக்கு பார்லிமெண்ட்ல ஆ ராசா அவர்கள் பேசுறாரு. திராவிட பூமியிலிருந்து வருகின்றேன், அதை பெருமையாக சொல்லுகின்றேன். இந்த திராவிட கொள்கையை வந்து பெரியார் அவர்கள் தான் வகுத்தாரு, அதை எல்லாரையும் கடைபிடிக்க செய்தாரு. ஒரு மனிதன் தன் வாழ்நாளில் ஒரு கொள்கையை வகுத்து அந்த கொள்கையானது மக்களிடையே போய் எடுபட்டு அதன் அடிப்படையில ஒரு ஆட்சி அமைந்து அதை தன் வாழ்நாளில் நேரடியாக பார்த்துட்டு போன பெரியார் மாதிரியான ஒரு புண்ணியவான் வேற யாரும் கிடையாது. பெரியார் அவர்கள் திராவிட கொள்கையை வகுத்தாரு, பிறகு அண்ணா அவர்கள் கட்டி காத்தாரு, அதற்கு பிறகு கலைஞர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மக்களிடையே கொண்டு போய் சேர்த்தாரு. அதனுடைய வழியாக இன்றைக்கு நம்ம முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் திராவிட கொள்கையை இறுகி பற்றி கொண்டு காப்பாற்றி கொண்டு இருக்கின்றார்கள். அதனாலதான் எங்க வேண்டுமானாலும் வெற்றி பெறலாம் பாஜக. எட்டு முறை தமிழகத்துக்கு வந்த பிறகு கூட திராவிட பூமியில பாஜகவால் ஒரு தொகுதி வெற்றி பெற முடியவில்லை அப்படின்னு ஆ ராசா பேசியிருக்கின்றாரு. பாஜக என்றாலே வந்து சிறுபான்மைகளுக்கு எதிரானவர்கள், பாஜக என்றாலே பட்டியலின சமூக மக்களுக்கு எதிரானவர்கள், பாஜக என்றாலே ஆதிவாசிகளுக்கு எதிரானவர்கள். ஒடுக்கப்பட்டவர்கள் பக்கம் பாஜக எப்போதும் இருப்பதே கிடையாது. அவங்க ஒட்டுமொத்தமாக பாசிஸ்டுகள். பாசிஸ்டுகள்னா என்ன அப்படின்னு ஆ ராஜா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா தொலைக்காட்சியில நாடாளுமன்றத்தில் உரையாற்றின விஷயத்தை நான் பார்த்தேங்க. ஆக்சுவலா நம்ம எடப்பாடி பழனிசாமி மட்டும் பாஜகவுடன் கூட்டணி தொடரும் இந்த நாடாளுமன்ற தேர்தல் நடந்து முடிந்த பிறகு, அதற்கு பிறகு பாஜக கூட்டணி இருக்கா இல்லை என்பதை பற்றி நாங்கள் முடிவு பண்ணிக்குவோம். ஆனா இப்போதைக்கு கூட்டணி தொடரும் அப்படின்னு சொல்லிவிட்டு எதிர்கட்சிகள் ஆனா பாஜக கூட இருந்தா அதிமுக முழுங்கிடும்பா, பாஜக கூட இருந்தா வெற்றி பெற முடியாதுப்பா, பாஜக கூட இருந்தா சிறுபான்மையினர் ஓட்டு போட மாட்டாங்கப்பா, பாஜக கூட இருந்தா தமிழகத்துல வாக்கு வாங்க முடியாதுப்பா, மோடிக்கு இருக்கின்ற எதிர்ப்பு அலைய ஒட்டுமொத்தமாக திமுகவுக்கு விட்டு தர போறியா, பாஜக எதிர்ப்பு அலைய ஒட்டுமொத்தமா திமுக விட்டு கொடுக்க போறியா? அதனால தமிழகத்துல வந்து பாத்தீங்கன்னா மோடியை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, பாஜக ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. மோடி எதிர்ப்பு பாஜக எதிர்ப்பு இருந்தாதான் தமிழகத்துல ஓட்டு வாங்க முடியும் அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம எடப்பாடி பழனிசாமிக்கு தவறான பிரச்சாரத்தை எங்கிருந்து திமுக கூட்டணியிலிருந்து இந்த வார்த்தைகள் வந்ததை அறியாத எடப்பாடி பழனிசாமி அவங்க சொல்றது உண்மைதான் எண்ணிக்கிட்டு ஆண்டாண்டு காலமாக அதிமுக என்பது திமுக எதிர்ப்புல தான் வளர்ந்தது. எம்ஜிஆர் அவர்களா இருந்தாலும் ஜெயலலிதா அவர்களா இருந்தாலும் சரி, திமுக தீய சக்தி என்று தான் சொன்னாங்களே கண்டி பாஜக தீய சக்தி என்று சொல்லல. ஆட்சி நிர்வாகத்துல மோடியா லேடியா என்று கேட்டிருக்கலாம். ஆனா இந்த மண்ணுக்காக தீய சக்தி என்று அடையாளப்படுத்தப்பட்டது திமுக தான். அந்த திமுக எதிர்ப்பை தான் கையில் எடுக்க வேண்டும். திமுக என்பது ஒரு பொது எதிரி, அதை வீழ்த்த வேண்டும். அப்போ பொது எதிரி பலமாக பதிமூணு பேருடன் கூட்டணியில் இருக்கின்ற போது நாமும் ஒரு பெரிய கூட்டணியை முன்னெடுக்க வேண்டும். அப்படி முன்னெடுத்தாதான் திமுகவை இந்த நாடாளுமன்ற தேர்தல் எதிர்கொள்ள முடியும் என்பதெல்லாம் தெரியாம போயிட்டு ஆடா டிடிவி தினகரனும் பன்னீர்செல்வம் அவர்களும் பாஜக கூட நெருக்கமா இருக்காங்க, நாம எப்படி அவங்களா கூட போய் வேலை பார்ப்பது? நாளைக்கு பன்னீர்செல்வமும் டிடிவி தினகரனும் பாஜக கூட நம்ம கூட்டணி வச்சா நமக்கு ஆதரவாகவும் நம்ம கட்சிக்கு ஆதரவாகவும் பேசுவாங்க. ஒருவேளை நம்ம பாஜக கூட சேர்ந்து தேர்தலை சந்தித்தால்,
ஒருவேளை இந்த தேர்தலில் வெற்றி பெற்று விட்டோம் என்றால் அந்த வெற்றிக்கு காரணம் டிடிவி தினகரன் பன்னீர்செல்வம் இணைந்திருந்ததுனால தான். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தினகரன் கிடையாது இல்லையா, அதனால தான் தோல்வி அடைஞ்சிட்டாங்க. இப்போ தினகரன் இணைஞ்சதுனால தான் வெற்றி பெற்று விட்டோம் அப்படின்னு சொல்லிவிட்டு மீண்டும் பாஜக வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகக்குள்ள குழப்பம் ஏற்பட்டுச்சுன்னா.
அதனால பாஜக கூட்டணி வேண்டாம் என்றும் தனித்து வந்தது வந்ததாகவே இருக்கட்டும், நம்ம தலைமையில வந்து பாத்தீங்கன்னா பெரிய கூட்டணி அமையும், திமுக கூட்டணி உடையும். ஏன்னா திமுக கூட்டணியில் இருக்கின்ற பல கட்சிகள் பொறுத்த வரைக்கும் அதிமுக ஆதரவு நிலைப்பாடு எடுத்துட்டாங்க, அதிமுக நலனை பற்றி பேசுறாங்க. அதனால கண்டிப்பாக திமுக கூட்டணியிலிருந்து ஏகப்பட்ட பேர் வர போறாங்க. அதனால அதிமுக கூட்டணியானது பலப்பெற போகுது, திமுக கூட்டணியானது பலவீனம் பெற போகுது. ஒருவேளை காங்கிரஸே வந்தாலும் வந்துடும், நாம டெல்லியில் இருக்கக்கூடிய சுனில் அவர்கிட்ட பேசி காங்கிரஸ் நமக்கு கொண்டு வந்துடலாம் அப்படின்னு அதீத கற்பனையில அதிமுக தலைமையில மெகா கூட்டணி அமையும் என்று சொல்லிவிட்டு கடைசியில தேமுதிக மட்டுமே வந்து அந்த கட்சி ஒன்றே வந்து பாத்தீங்கன்னா பிரதான கூட்டணியாக வந்து அவங்களுடன் போட்டி போட்டு இன்னைக்கு அதிமுகவும் தோல்வியடைஞ்சு எட்டு முறை நம்ம மோடி அவர்கள் தமிழகம் வந்து தமிழக மக்களுக்காக கேரண்டி கொடுத்தும் எதிர்க்க பெரிய கூட்டணி இருந்ததுனால வெற்றி பெற்று விட்டார்கள். ஆனா திராவிட ஐடியாலஜி தான் வெற்றி பெற்றிருக்கிறது. மோடி அவர்கள் எத்தனை முறை வந்தாலும் சரி தமிழகத்தில் வெற்றியே பெற முடியாது. தமிழக மக்கள் வந்து பாத்தீங்கன்னா மோடி அவர்களை நிராகரிச்சு விட்டாங்க. ஒரு எம்பியாவது பாஜக கொடுத்தாங்களா பாத்தியா அப்படின்னு சொல்லிவிட்டு பார்லிமெண்ட்ல இன்னைக்கு பதிவு செய்திருக்கின்றார். பாஜக வெற்றி பெறாததுக்கு காரணம் அவங்க பாசிஸ்டுகள்.
அப்படின்னு சொல்லிவிட்டு சர்வாதிகாரத்தனமாக செயல்படுகின்றார் என்று ஆ.ராசா அவர்கள் பேசுவதும், அதனை தொடர்ந்து ராகுல் காந்தி அவர்களை பொறுத்த வரைக்கும் பத்தாண்டு காலமாக எதிர்கட்சி வரிசையில யாருமே கிடையாது. அதுலயும் ராகுல் காந்தி அவர்களை பொறுத்த வரைக்கும் இப்போதான் முதன் முதலாக எதிர்கட்சி தலைவர் அந்தஸ்தே பெற்றிருக்கின்றார். அதனால பார்லிமெண்ட்டை எதிர்கட்சி தலைவராக பேசுகின்றார். அப்படி பேசுகின்ற போது இங்க இருக்கக்கூடிய ஊடகத்தை பொறுத்த வரைக்கும் ராகுல் காந்தி அவர்கள் பேசுகின்ற விடயத்தை நேரலையில ஒளிபரப்பு பண்ணிட்டாங்க. என்னடா ராகுல் காந்தி அவர்கள் பேசுறாரு, ஒட்டுமொத்தமா இந்தியில் இருக்குதே, நம்மளுக்கு புரியல, என்னதான் பேசுறாருன்னு தெரியல, அவ்வளவு ஆவேசமா பேசுறாரு, சிவன் படமெல்லாம் வச்சு வச்சு காட்டி பேசுறாரு. உடனடியாக அமித்ஷாவும் மோடி அவர்களும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ராகுல் காந்தியுடைய கருத்துக்கு எதிர்த்துலாம் பேசுறாங்களே, அப்படி என்னடா பேசுறாரு அப்படின்னு கூர்ந்து பார்க்கின்ற பொழுது, ஆனா தேர்தல் பிரச்சாரத்துல ராகுல் காந்தி அவர்கள் மோடிக்கு எதிராக பாஜக எதிராக என்ன குற்றச்சாட்டு வச்சாரோ அதே குற்றச்சாட்டை வச்சுதான் பேசிக்கிறாரு பார்லிமெண்ட்ல. இன்னும் தேர்தல் முடிந்து போய்விட்டது, புதிய கவர்மெண்ட் ஆனது பதவியேற்று விட்டது, நாம எதிர்கட்சி தலைவராக வந்துட்டோம் அந்த நினைவெல்லாம் இல்லாம ஆறிப்போன பழைய கஞ்சியை வந்து பாத்தீங்கன்னா பார்லிமெண்ட்ல பேசியிருக்காரு. அதை தமிழகத்தில் இருக்கின்ற ஊடகமானது பெருசா ஒளிபரப்பு பண்ணது. இந்த மாதிரி எதிர்கட்சிகளுக்கு முட்டு கொடுத்தோம்னா நம்ம நாடு உருப்படுமா? அதுலயும் அனுராக் தாக்கூர் அவர்களை பொறுத்த வரைக்கும் தமிழக எம்பிக்களுக்கு எதிராக பேசிட்டாங்கன்னு சொன்னாங்க. நான் இப்போ வந்து பாத்தீங்கன்னா கூகுள்ல வந்து அந்த நியூஸை படிக்கல. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தேன், கண்ணுல வந்து பாத்தீங்கன்னா சொட்டு மருந்து விட்டுட்டாங்க. அந்த கண் பார்வையானது தெளிவதற்கு நேரம் எடுக்கும். அதனால அனுராக் தாக்கூர் அவர்கள் தமிழக எம்பிக்களுக்கு எதிராக என்ன பேசுகிற விஷயம் தெரியல. அதை வச்சு வேற கலாட்டா. அதற்கு பிறகு நம்ம ராகுல் காந்தி அவர்கள் என்ன பொன்னான வாயை திறந்து பேசியிருக்காங்க பார்லிமெண்ட்ல அப்படின்னு கொஞ்சம் அப்படி எட்டி பார்க்கின்ற பொழுது, அயோத்தியில பாஜகவுக்கு பாடம் நடத்திருக்காங்களாம் அந்த மக்கள். அயோத்தியில மோடி அவர்கள் போட்டியிடுவதற்கு பயப்பட்டாராம். ஏன்னா அங்க பாஜக தோல்வி அடைஞ்சு போச்சு இல்லையா? வெற்றி தோல்வி என்பது ஒரு இஷ்யூ வச்சு மட்டுமே மக்கள் வாக்களிப்பதும் கிடையாது, அது மாதிரி ரிசல்ட் அமைவதும் கிடையாது. ஆனா இத்தனை ஆண்டு காலம் காங்கிரஸ் ஆனது இந்த மண்ணிலிருந்து அரசியல் செஞ்ச பிறகு கூட அது பைசராபாதா அந்த ராமர் கோயில் இருக்கின்ற இடத்துல பாஜக தோல்வி அடைஞ்சு போய்விட்ட உடனே வந்து பாஜகவுக்கு பாடம் நடத்தி விட்டார்களாம் உத்தரப்பிரதேச மக்கள். அதுவும் இல்லாம நான் ஜோடோ யாத்திரை போன இந்தியா முழுவதும் போகின்ற இடத்தெல்லாம் பார்த்தா குடும்பங்கள்ல சாப்பாடு செய்யறது கூட அரிசி கிடையாதான், மொத்த பேரும் வறுமையில இருந்தாங்களாம். ஆனா கொரோனாவுக்கு பிறகுதான் நம்ம மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் எல்லா குடும்பத்துக்கும் இலவச அரிசி கொடுத்தாரு. வறுமையிலிருந்து இருபத்தஞ்சு கோடி பேரை மீட்டிருப்பதாக உலகத்தினுடைய உணவு உத்தரவாத குழுவே வந்து மோடி அவர்களுக்கு பாராட்டு தெரிவிச்சது. அதுவும் இல்லாம மோடி அவர்களை கண்டா பாஜக எம்பிகளுக்கு பயமா. அதனால ராகுல் காந்தி அவர்களை பார்த்தா கூட வந்து பாத்தீங்கன்னா வணக்கம் வைப்பதே கிடையாதான். ராகுல் காந்தி அவர்களை இன்னைக்கும் பாஜகவினர் எப்படி பார்க்கறான்னு கேட்டீங்கன்னா பப்புவா தான் பாக்குறாங்க. இன்னும் முதிர்ச்சி இல்லாம தான் பேசுறாரு, பக்குவம் இல்லாம தான் பேசுறாரு, அனுபவம் இன்னும் அவருக்கு வரணும் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. அதனாலதான் ராகுல் காந்தி அவர்களுக்கு பாஜகவினர் பொறுத்த வரைக்கும் வணக்கம் வைக்கல. ஆனா மோடியை பார்த்து ஒரு சர்வாதிகார தனத்தை பார்த்து நம்ம ராகுல் காந்தி அவர்களுக்கு வந்து வணக்கமே வைப்பது கிடையாதாம். ராகுல் காந்தி அவர்களை பொறுத்த வரைக்கும் இன்னொரு விஷயத்தை வெளிப்படையா சொல்லியிருக்கலாம். என்ன தெரியுமா? பாஜக காரங்க பொறுத்த வரைக்கும் மோடி அவர்கள் இல்லாத தருணத்துல என்கிட்ட நல்லா பேசுறாங்கப்பா, ஆனா மோடி வந்த பிறகு தான்பா என்கிட்ட பேசவே மாட்டாங்க அப்படின்ற விஷயத்தையாவது சொல்லியிருக்கலாம். ஆனா ராகுல் காந்தி கிட்ட என்னைக்கு நல்ல விதமா வந்து பாஜக காரங்க பேசுனாங்க, இன்னைக்கு மரியாதை கொடுக்காம போயிட்டாங்க. மொத்தத்துல மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் வில்லனாக சித்தரிக்க வேண்டும் என்ற ஒரே எண்ணத்துக்கு காரணமாகத்தான் ஆடா மோடி ஆட்சியில சாப்பாடு செய்து கூட ஆட்சி கிடையாதுப்பா, எல்லாம் வறுமையில இருக்கிறாங்கப்பா, மணிப்பூர் போக மாட்டாருப்பா, ரெண்டாவது ராமர் கோயில் கட்டின இடத்திலே பாஜகவுக்கு பாடம் நடத்திட்டாங்கப்பா, இனிமே பருப்பு வேகாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவதூறு பரப்புறாரு. அதையும் தாண்டி அவரு அக்னிவீர் திட்டத்தை பற்றி பேசி போட்டாராம். அதுல ஒரு ராணுவ வீரன் அவர்கள் இறந்து விட்டால் அவனுக்கு இழப்பீடு இருக்குமா? ஆனா அதே ரெகுலரான ராணுவ வீரர்கள் உயிரிழந்தால் ஒரு கோடி ரூபாய் தருவார்கள். ஆனா அக்னிவீர் திட்டத்துல தேர்ந்தெடுக்கப்படுகின்ற ராணுவ வீரர்களுக்கு ஒரு பைசா கிடையாது, பணி பாதுகாப்பு எதுவும் கிடையாது, மொத்தமாக நான்கு வருடம் இருந்துவிட்டு வந்துவிட வேண்டியதானா? அதுவும் அக்னிவீர் திட்டம் என்பது முழுமை பெறாது இருக்கின்ற பொழுது அதுலயும் ஒரு நாட்டுக்குள்ள இரண்டு விதமான ராணுவ வீரர்களா அப்படின்னு சொல்லிட்டு அக்னிவீர் திட்டத்தையும், அதற்கு பிறகு நீட்டு நீட்டை யாரா கொண்டு வந்தாங்கன்னு பாத்தீங்கன்னா காங்கிரஸ் தான் கொண்டு வந்தது. ஆனா அந்த நீட்டுனால மிகப்பெரிய மருத்துவ கல்வி என்பது வியாபாரமாக மாறி போய் விட்டதாம். அதுவும் இல்லாம ஏழு ஆண்டுல கிட்டத்தட்ட எழுபது முறைக்கு மேலான முறைகள் நடந்திருக்கிறதா. அதனால நீட் என்பது வியாபாரமாக்கப்பட்டு எளிய மக்களுக்கு மருத்துவம் கிடைக்க முடியாத ஒரு நிலையாகி போச்சு. அதனால பாஜக ஆட்சியை பொறுத்த வரைக்கும் நீட்டு வேண்டாம், தூக்கி எறிய வேண்டும் அப்படின்னு பேசி போட்டாராம். அதனை தாண்டி மணிப்பூர் விஷயம், மணிப்பூர் விஷயம் என்பது எப்படின்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். பாஜக வந்த பிறகுதான் வடகிழக்கு மாநிலங்கள் ஒட்டுமொத்தமாக ஜனநாயக பாதைக்கு திரும்பி இருக்கின்றன, தேர்தலை சந்திக்கிறது. ஆனா இதே மணிப்பூர்ல கடந்த காலங்கள்ல காங்கிரஸ் ஆட்சியிலோ இல்ல மற்ற ஆட்சி காலங்கள்லயோ வந்து பார்க்கும்பொழுது ஒரே போராட்ட களமா இருந்தது. இரோம் சர்மிளா என்ற பொம்பளை வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய ராணுவத்தை திரும்ப பெற வேண்டும், ராணுவ சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்று சொல்லிவிட்டு உண்ணாவிரதம் இருந்து மூக்கு வழியாக உணவை ஏற்றுகின்ற நிகழ்வெல்லாம் நம்ம பார்த்தோம். ஆனா பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த இரோம் சர்மிளா அவர்களை பொறுத்த வரைக்கும் ஜனநாயகம் துளிர்விட்டு இருக்குது என்று சொல்லிவிட்டு உண்ணாவிரத போராட்டத்தை முறித்துக் கொண்டு ஊட்டியில் வந்து வாழ்றாங்க. அந்த அளவுக்கு ஆனது பாஜகவுல மணிப்பூரானது அமைதியாகத்தான் இருந்தது. ஆனா இடையில யாரோ கொளுத்து போட்ட விஷயம் என்பது அங்க பெண்களுக்கு எதிராக, பழங்குடிகளுக்கு எதிராக, தலித் மக்களுக்கு எதிராக, ஓபிசிகளுக்கு எதிராக போராட்டங்கள் வலுத்திருக்கிறது. மணிப்பூர் விஷயம் என்பது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இதை நம்ம மோடி அவர்கள் அங்க போய் பார்த்தாரா, ரத்த கரை படிந்து போய் கிடக்கிறது, ஒரு முறை போய் பாருங்க அப்படின்னு சொல்லிவிட்டு தமிழக எம்பிக்களும் சரி, அதே மாதிரி மேற்கு வங்காளத்துடைய எம்பியா இருக்கின்ற மோவா மொய்த்ரா அவர்களும் சரி, ராகுல் காந்தி அவர்களும் பிரதமர் அவர்களும் மணிப்பூருக்கு போகணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதேதான் நம்முடைய ஜே பி நட்டா அவர்களா இருந்தாலும் சரி, பாஜக காரங்களா இருந்தாலும் சரி, அப்பா கள்ளக்குறிச்சி வாப்பா, அறுபத்தி ரெண்டு பேர் உயிரிழந்து போய்விட்டாங்கப்பா, அதுவும் பட்டியலின மக்களப்பா, இந்த விஷ சாராயத்து மரணத்துக்கு யார் காரணம், இங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களை பொறுத்த வரைக்கும் கள்ளக்குறிச்சிக்கு போகவே இல்லப்பா, அது என்னன்னு வந்து ஒரு நிமிஷம் கேளுங்கப்பா அப்படின்னு சொல்லிவிட்டு ராகுல் காந்தி அவர்களுக்கும் மல்லிகார்ஜுன கார்கே அவர்களுக்கும் கடிதம் எழுதினாங்க. அந்த கடிதத்துக்கு இவங்க ரெண்டு பேரும் ஏதாவது பதில் அளிச்சாங்களா? அவங்க ஆளுகின்ற மாநிலமோ இல்ல அவங்க கூட்டணி ஆளுகின்ற மாநிலமோ ஏதாவது சட்ட சிக்கலையோ இல்ல படுகொலைகளோ இல்ல மரணங்களோ நிகழ்ந்தாவோ அவங்க அதை காதிலேயே போட்டுக்கிறது கிடையாது. ஆனா பாஜக ஆளுகின்ற மாநிலங்கள்ல மட்டும் ஏதாவது நடந்து போய்விட்டால் அது அந்த மாநிலத்துடைய சட்ட உரிமை பிரச்சனை கிடையாது, அதையும் தாண்டி மோடி பிரச்சனையாக பார்க்கப்படுவது. அதனால பழைய ஆறிப்போன கஞ்சை தான் ராகுல் காந்தி அவர்கள் பேசினாரு. என்ன ஒண்ணு, ஆவேசமா பேசினாரு. அதுவும் இல்லாம ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி கடந்த தருணங்கள்ல பல முறை பேசிட்டு பிறகு கண்ணடிச்சிட்டு வந்து நம்ம மோடி அவர்களை கட்டி பிடித்த விஷயம் எல்லாம் நம்ம பார்த்திருக்கிறோம். ஆனால் ராகுல் பேச்சு என்பது பொய்து வஞ்சா போச்சு என்பது போலத்தான். அதுலயும் இந்துக்களுடைய பாதுகாவலர் என்று சொல்லுகின்றவர்கள் எல்லாம் இன்றைக்கு இந்தியாவில் வன்முறையை ஏவி விடுகின்றார்கள், அதனையும் தாண்டி வெறுப்புணர்ச்சியை பரப்புகின்றார்கள் அப்படின்னு ராகுல் காந்தி பேசினதாக சொல்றாங்க. ஆனா நம்ம சமூக வலைதளத்துல போய் பார்க்கின்ற போது ராகுல் காந்தி அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்துக்கள் வெறுப்பு உணர்வையும் வன்முறையும் தூண்டுகின்றார்கள் என்று ராகுல் காந்தி சொல்லிவிட்டதாக அவர் பேசிக்கொண்டிருக்கின்ற பொழுதே வந்து நம்முடைய மோடி அவர்கள் எழுந்து இந்துக்கள் அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, இந்துக்கள் எங்கேயுமே வந்து பாத்தீங்கன்னா வன்முறையை ஏவவே இல்லை, வன்முறையாளர்களாக இந்துக்களை எதற்காக நீங்க வந்து சித்தரிக்கின்றீங்க, திருத்திக் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு மோடி அவர்கள் சொன்னாரு. இரண்டாவது, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை வந்து பாதுகாக்க வேண்டும். இன்றைக்கு பாஜக வந்து பாத்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை செல்லரிப்பது போன்று செல்லரித்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி அவர்கள் பேச பிறகு இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக செயல்படுகின்றார் மோடி ஒரு சர்வாதிகாரி அப்படின்னு சொல்லுகின்ற போது, நான் கடந்த பத்தாண்டுகளாக இருந்தாலும் சரி இப்போதா இருந்தாலும் சரி இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படிதான் நான் பணிபுரிகின்றேன் என்று மோடி அவர்கள் விளக்கம் அளித்தார். அதோட போச்சுன்னா இந்த அக்னிவீர் திட்டம் தொடர்பாக இருந்தாலும் சரி, அதனை தாண்டி இந்துக்கள் பற்றி குறிப்பிட்ட விஷயமா இருந்தாலும் சரி, அதே மாதிரி மூன்று குற்றவியல் நடைமுறை சட்டங்களை பற்றியா இருந்தாலும் சரி, நம்முடைய அமித்ஷா அவர்கள் எழுந்து பேசினாரு, ராஜ்நாத் சிங் அவர்கள் எழுந்து பேசினாரு. அதில் ராகுல் காந்தி அவர்கள் சொன்ன விஷயமானது இந்துக்கள் அத்தனை பேரும் வன்முறை ஏவி விடுகின்றார்கள் சிறுபான்மை மீது என்று சொல்லிவிட்டார் சொன்னாங்க இல்லையா, அதுக்கு ராகுல் காந்தி அவர்கள் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று அமித்ஷா அவர்கள் சொல்லியிருக்கின்றாரு. மொத்தமாக இந்தியில இருக்கின்ற காரணத்துல நமக்கு ராகுல் காந்தி அவர்கள் பேசின விஷயங்கள் வரிக்கு வரி என்ன விஷயம் என்று நமக்கு புரியவே இல்லை. மொத்தத்துல எதிர்க்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் நாடாளுமன்றமானது எப்படி நடக்க வேண்டும் என்று முடிவெடுக்கின்றார்களோ அப்படிதான் நடக்கணுமோ. ஏன்னு கேட்டீங்கன்னா ஆளுங்கட்சிக்கு இணையாக வந்து எதிர்க்கட்சிகளும் நாடாளுமன்ற உறுப்பினர்களை பெற்றிருக்கின்றார்களாம். கடந்த காலம் போன்று இப்பெல்லாம் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நாடாளுமன்றத்தில் இன்னைக்கு ராகுல் காந்தி பேசின விஷயத்தை ஊடகங்கள் ரொம்ப பெருசா பேசுறாங்க. ஆனா ஊடகங்களுக்கு ஒரு நோக்கம் இருக்கிறது, எப்படியாவது நீட்டை ரத்து பண்ணிட மாட்டாங்களா அப்படின்ற ஒரு எண்ணம் தான். ஏன்னா தமிழகத்தில் இருக்கின்ற எல்லா ஊடகவியலாளரும் மருத்துவக் கல்லூரி ஒன்று ரெண்டு மூணு வச்சிருக்காங்க. அவங்களால வந்து பாத்தீங்கன்னா இந்த சீட்டை வியாபாரமாக மாற்ற முடியல. அதற்காக யாராவது ஒருத்தர் தூண்டுகோலாக அமைந்து நீட்டை வந்து நீக்கணும் என்று முடிவெடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு ஆதரவு தெரிவிப்பாங்க. அதற்காக தான் ராகுல் காந்தி பிடிச்சி தொங்குறாங்க. அதுவும் இல்லாம இன்னொரு விஷயத்தை நம்ம எடுத்துதான் சொல்லி ஆக வேண்டும். இந்த நீட்டை கொண்டு வந்தது காங்கிரஸ், அதற்காக வாதாடினது ப சிதம்பரத்துடைய மனைவி. இப்படி எல்லாமே காங்கிரஸ் செய்து விட்டு பிறகு நீட்டை விலக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு அதே பார்லிமெண்ட் ஹவுஸ்ல நம்ம ராகுல் காந்தி அவர் பேசுறாருன்னா கடந்த கால நினைவுகள் அத்தனையும் மறந்து போய்விட்டது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லுகின்ற இன்னைக்கு எல்லா அரசியலமைப்பு சட்ட காவலர்களும், ஆனா அன்றைக்கு எமர்ஜென்சி எதிர்த்துவங்க, அதோட போச்சுன்னா மிசாவை எதிர்த்தவங்க தான், அதையெல்லாம் கொண்டு வந்தவங்களுக்கு எதிராக போராடினவங்க தான் இன்னைக்கு அவங்களுடன் கை சேர்ந்து கொண்டு அடடா இந்திய அரசியல் சட்டத்தை மதிப்பதே கிடையாதுப்பா மோடி அவர்கள் என்று குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. அதுலயும் காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் இந்திய அரசியல் சட்டத்தை கையில வச்சுக்கின்னு பேசுறது என்பது பாத்தீங்கன்னா நகைச்சுவையான விஷயம். அதுவும் இல்லாம செங்கோல்லாம் எடுத்துருங்க, அங்க வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய இந்திய அரசியல் சட்டத்தை வையுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு இன்னைக்கும் மீண்டும் காங்கிரஸில் இருந்து திமுகவில் இருந்து அதோட இந்திய கூட்டணியிலிருந்து பல பேரும் குரல் எழுப்பியிருக்கின்றார்கள். ஆனா ஒரு வித்தையை பாருங்க, மேயர் கையில வந்து பாத்தீங்கன்னா செங்கோலை கொடுப்பாங்க திமுக காரங்க. இல்ல கடந்த காலங்கள்ல நேரு அவர்கள் அந்த செங்கோலை வாங்கினதா இருந்தாலும் சரி தப்பா தெரியாது. இன்னைக்கு மோடி அவர்கள் பார்லிமெண்ட் செங்கோல் வச்சது இவங்க மன்னராட்சி முறையை மீண்டும் கொண்டு வர பாக்குறாங்க, இல்ல அதிபராட்சி முறையை மீண்டும் கொண்டு வர போறாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அவதூறு பரப்பி கொண்டிருக்கின்றார்கள். ராகுல் காந்தி பேசினது வெற்று கூச்சல், பழங்கதை. ஆனா இருந்தாலும் ஊடகங்கள் கொண்டாடுகின்றார்கள். சரி நண்பர்களே, தெளிவா நாளைக்கு கூகுள்ல படிச்சுட்டு அதோட நம்ம நண்பர்கிட்ட ராகுல் காந்தி அவர்களை பொறுத்த வரைக்கும் நிறைய இந்தியில பேசியிருக்கிறாரு, அந்த இந்தியில அவர் பேசின விஷயங்கள் என்ன என்பதெல்லாம் கேட்டுட்டு நாளைக்கு காலையில விரிவான ஒரு வீடியோவை போடுவோம். இப்ப இது ஆரம்பம்தான். இது வரைக்கும் பார்த்த நண்பர்களுக்கு நன்றி.